Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி Methuvadai. இந்த மெதுவடையை ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் வெளியெல்லாம் கிறிஸ்பியாகவும் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சி எப்படி செய்யலான்றதை ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க இப்போ குயிக்காக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தம்பருப்பை எடுத்து நல்லா அலசி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். இன்றைக்கி நான் இந்த உலக்கில் முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக வடிகட்டுறதுக்கப்புறம் நம்ம இதை கிரைண்டரில் போட்டுடலாம். இந்த உளுந்து அரைப்படும் போது தேவைப்படுற தண்ணியை நம்ம ஒரே தான் ஊற்றாமல் கையில் ஊற்றி தொளிச்சு தான் நம்ம அரைக்கணும். அப்பப்போ மாவை விலக்கி விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா தண்ணி கம்மியாக சேர்க்கறனால. இப்போ பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் நல்லாவே அரைஞ்சிருச்சு. அந்த மாவை நீங்கள் தொட்டு பார்க்கும்போது நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அது எந்த அளவுக்கு மெதுவாக சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டாலே உங்களுடைய Methuvadai ரொம்பவே சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம வடையை செய்ய ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வடை மாவில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் பிசைஞ்சுக்கணும். அரிசி மாவு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா வெளியே நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். இப்போ நல்லா நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த உப்பு எல்லாத்துலேயும் மாவில் மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ கரெக்டான பக்குவத்தில் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. கையை நல்லா நனைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் மாவை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய கட்டை விரலில் நடுவில் நீங்கள் ஒரு ஹோல் போட்டிங்கன்னா உளுந்த வடைக்கான சேஃப் நம்மளுக்கு வந்துடும். இப்போ அதை நம்ம நல்லா சூடான எண்ணெயில் போட்டுடலாம். இதே பக்குவத்தில் நான் எல்லா வடையுமே நான் போட்டு எடுத்துடுறேன்.
இந்த பக்குவத்தில் நம்ம பண்ணாலே எல்லாருக்குமே மெதுவடை ரொம்பவே சாஃப்டாக வந்துருங்க. நம்ம வந்து இந்த வடைக்கு உளுந்தை அரைக்கிறது தாங்க விஷயமே இருக்குது. மற்றபடி எல்லாமே ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் என்ன தான் மிக்சியில் போட்டு அரைச்சாலுமே கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி வரவே வராதுங்க. அப்போ தான் இந்த வடை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஏர்லி மார்னிங் நம்மளுக்கு மெதுவடை வேணும் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சின்னதாக டிப்ஸு சொல்கிறேங்க. முத நாள் நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே உளுந்த வடைக்கும் சேர்த்து நம்ம தனியாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிடுங்க. உடனே அந்த மாவை டிஸ்டர்பே பண்ணாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் வடை செய்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சிட்டாலே இதே மாதிரி சூப்பராக சாஃப்டாக நம்ம செஞ்சிடலாம். காலையிலேயே எழுந்து கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்னா நம்மளுக்கு டைமும் இருக்காது, நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெயும் குடிக்காது, பயப்பட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன் நம்மளுடைய வடை எந்த அளவுக்கு பக்குவமாக வந்துருச்சுன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்திங்கன்னா உங்களுடைய மெதுவடை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்துடும். இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for Watching.